மாறாழகே தாய்மரியே, குறையா அன்பே நீர் முழுமதியே. மாறாழகே தாய்மரியே, குறையா அன்பே நீ முழுமதியே. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இன்று மீண்டும் புனித ஜியன்னா மொல்லா அவர்களோட வாழ்வில் ஜெபமாலை பக்தியின் முயற்சியை முக்கியத்துவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இத்தாலியில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 1922 இவங்க பிறந்திருக்கிறாங்க. இவங்க ஒரு குடும்ப பெண்மணி. குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவி எப்படிப்பட்டவள் என்பதை, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதாரணம். இவங்க பீடியாட்ரிஷியன் சொல்லுவாங்க, ஒரு மருத்துவர், பீடியாட்ரிஷியன். தொடக்க காலத்திலேயே வின்சென்ட் தே பால் சபையில் சேர்ந்து நிறைய பணிகளெல்லாம் பிறரன்பு பணிகளை செய்திருக்கிறவர். அதோடு மட்டுமல்ல, இவருக்கு 3 குழந்தை பிறந்துருச்சு. 4வது குழந்தை கரு உருவாகிடுச்சு. ஆனால் அந்த கரு சரியான வளர்ச்சி அடையாமல் அந்த குழந்தை பிறப்பதற்கும் தாய் இறப்பதற்கும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருந்துச்சான். கருப்பையில் கட்டி வேற. அதனால் இந்த போராட்டம் எப்போ வருதுன்னா 1961 வரலாம். அப்போது தன்னுடைய வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு குழந்தை வேணுமா நான் வேணுமா, எதாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க, தயங்காமல் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி. யார் சொல்லுவா? ஒன்றும் சொல்ல முடியல. அப்போது அவங்களே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, உங்களுக்கு நான் 4வதாக ஒரு குழந்தையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு குழந்தையை கொடுத்து ஒரு வாரத்திற்குள் தாய் இறக்கிறாள். அன்புக்குரியவர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தினுடைய மையம் குடும்பம்னா குடும்பத்தில் தலைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக தான் இந்த புனிதரை நான் எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டேன். காரணம் என்னென்னா, டெய்லி குடும்ப ஜெபம் சொல்கிறாங்க ஈவினிங்கில். இன்றைக்கெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அரிது, ரொம்ப அரிது. ஒரு பங்கில் அப்படியே பொறுக்கி எடுத்து பார்த்தா ஒருவேளை நான் குறைச்சி சொல்கிறேன்னா கூட சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல, ஒரு 10-20 குடும்பம் தேருமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு டெய்லி குடும்ப ஜெபம் சொல்லியிருக்கிறாங்க, ஜெபமாலை சொல்லியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, இவங்க கையில், பையில், பாக்கெட்டில், அங்கே எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஜெபமாலை ஒன்று கையில் இருக்குமா. எந்த நேரமும் கையில் ஜெபமாலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, மரியாவின் துணையின்றி விண்ணகத்திற்கு போவது கடினமாக இருக்கும் அப்படிம்பாங்களாம். அதனாலேயே இந்த பக்தி முயற்சியை அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லை, தன் குழந்தையினுடைய பிறப்பு, ஞானஸ்தானம், இதை எல்லாத்தையுமே மாதாவிட்ட கொடுத்தாங்களாம். மாதாவே ஒன்றுக்கிட்ட சரணடைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மாதா நம் அன்னை நம் வேண்டுதலை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டாள் அப்படிம்பாங்களாம். அந்தளவுக்கு நம்பிக்கை அவங்களுக்கு பாருங்கள். இவங்களுடைய ஜெபமாலை பக்தியை படிக்கும்போது எல்லா குடும்ப தலைவியும் அப்படி ஜெபமாலை பக்தியோடு இருக்க வேண்டும் என்று எனக்கெல்லாம் தோணுச்சு. அன்புக்குரியவர்களே, அவங்க சொல்றது இதுதான், ஜெபமாலையை ஜெபம் பண்ணு, ஜெபமாலையை கையில் வச்சுக்கோ, நீ ஜெயமடைவாய். மீண்டும் நாளை வேறு ஒரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.